அனைவருக்கும் வணக்கம். Vainatheya வின் கதை நேரம். அமரர் கல்கியின் பொய்மான் கரடு, அத்யாயம் 18. போலீஸ்காரர் சின்னமுத்து கவுண்டர் பிறகு அதே லாக்கப்பில் இன்னொரு அறையில் இருந்த குமாரி பங்கஜாவை பார்க்கச் சென்றார். போலீஸ்காரரை பார்த்ததும் பங்கஜா கண்ணீர் விட்டு கதறி அழுதுவிட்டாள். நீங்கள் சொன்னதை கேட்காதபடியால் இந்த கதிக்கு வந்தேன். அந்த பாதகர்கள் என்னை இப்படி படுகுழியில் தள்ளிவிட்டார்கள். நீங்கள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்றாள். நடந்தது நடந்தபடி எல்லாவற்றையும் சொன்னால் உன்னை காப்பாற்ற பார்க்கிறேன். ஒரு விஷயத்தையும் என்னிடம் மறைக்க கூடாது என்றார் போலீஸ்காரர். இல்லை, மறைக்கவில்லை. உங்களிடம் சொல்லாமல் மறைத்து வைத்ததால் தானே இப்படிப்பட்ட கதியை அடைந்தேன். எல்லாவற்றையும் சொல்லிவிடுகிறேன் என்றாள் பங்கஜா. அவள் தட்டு தடுமாறி முன்னும் பின்னுமாய் சொன்னதன் சாராம்சம் இதுதான். குமாரி பங்கஜாவும் அவள் குடும்பத்தினரும் மலாய் நாட்டிலிருந்து சொத்து சுதந்திரங்களை பறிகொடுத்துவிட்டு வந்தவர்கள். வரும் வழியில் தகப்பனாரை பறிகொடுத்தாள். போலீஸ்காரரிடம் ஆரம்பத்தில் அவள் 4 அணா யாச்சகம் வாங்கியதற்கு கூறிய காரணமும் உண்மையேயாகும். இதற்கிடையில் பங்காருசாமி என்பவனிடம் அவளுக்கு அறிமுகம் ஏற்பட்டது. போலீஸ்காரரிடம் கேட்டதுபோல் அவனிடம் அரிசி வாங்க 4 அணா கேட்டதிலிருந்து அந்த அறிமுகம் உண்டாகி வளர்ந்தது. பங்காருசாமி அடிக்கடி உன்னை போன்ற அழகும் முகவெட்டும் படிப்பும் புத்திசாலித்தனமும் உள்ள பெண் எதற்காக இப்படி பிச்சை எடுக்க வேண்டும்? சினிமாவில் சேர்ந்தால் பிரபல நட்சத்திரமாகி லட்சக்கணக்காக பணம் சேர்க்கலாமே என்று போதனை செய்து வந்தான். அதிலிருந்து சினிமாவில் நடிக்கும் சபலம் அவளுக்கு ஏற்பட்டது. பங்காருசாமி அடிக்கடி அவளை சந்தித்து தூபம் போட்டு ஆசையை வளர்த்து வந்தான். குமாரி பங்கஜா மலாய் நாட்டில் சுயேட்சையாக வளர்ந்தவள். வரும் வழியில் பல அனுபவங்களை பெற்றவள். ஆகையால் அவளுக்கு மற்ற பெண்களைப் போல அவ்வளவு நாணம், அச்சம், சங்கோஜம் முதலியவை இருக்கவில்லை. பங்காருசாமி ஒரு சமயம் அவளை ஒரு சினிமா முதலாளியிடம் அழைத்து போனான். அதே சமயத்தில் இன்னொரு பிரபல சினிமா நடிகை வந்திருந்தாள். அந்த நடிகை சிரித்தால் அரை பைத்தியம் மாதிரி இருந்தது. அழுதால் முழு பைத்தியம் மாதிரி இருந்தது. அவளைப் போல் பங்கஜாவுக்கு சிரிக்கவும் அழவும் தெரியவில்லை என்று கருதியதால் சினிமாவில் சேர்த்து கொள்ள முடியாது என்று சொல்லி வருத்தத்துடன் திருப்பி அனுப்பிவிட்டார்கள்.
இதனால் அவள் ஏமாற்றம் அடைந்திருந்த போதிலும் நிராசை அடையவில்லை. பங்காருசாமியும் தைரியப்படுத்தினான். தானே ஒரு படம் எடுக்கப் போவதாகவும் அதற்காக பணம் சேகரித்து கொண்டு வருவதாகவும் சொன்னான். படம் ஆரம்பிக்கும் வரையில் காலட்சேபத்துக்காக அவளிடம் பாக்கியிருந்த ஒரே ஒரு நகையான வைர அட்டிகையை விற்று தருவதாக சொன்னான். பங்கஜா நம்பி கொடுத்தாள். பங்காருசாமியும் விற்று கொண்டு வந்து பணத்தை கொடுத்தான். பங்கஜா அதை பத்திரமாய் வைத்திருந்தாள். அவசர செலவுக்காக 5 ரூபாய் நோட்டு ஒன்றை எடுத்து போய் கடையில் சாமான் வாங்கினாள். கடைக்காரன் அந்த நோட்டை வாங்கி மேலும் கீழும் திரும்பி பார்த்தான். அம்மா, இது கள்ள நோட்டு. யாரோ உன்னை ஏமாற்றி விட்டிருக்கிறான். முடியுமானால் அவனிடம் திருப்பிக் கொடுத்து வெள்ளி ரூபாயாக வாங்கு. இல்லாவிட்டால் நோட்டை கொளுத்திவிட்டு சும்மா இரு. போலீசுக்கு செய்தி தெரிந்தால் ஆபத்து வரும் என்று எச்சரிக்கை செய்து அனுப்பினான். பங்கஜா சொல்ல முடியாத கோபத்துடனும் தாபத்துடனும் உடனே வீடு திரும்பினாள். நோட்டுகளை அடுக்கி வைத்திருந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு பங்காருசாமியை தேடி போனாள். வழியிலேதான் 374ஆம் நம்பர் கான்ஸ்டபிளை சந்தித்தாள். பார்த்து பேசாமல் போனால் சந்தேகம் ஏற்படும் என்று எண்ணி வழக்கம் போல் பணம் கேட்டாள். பெட்டி திறந்து கொண்டதனால் போலீஸ்காரரின் சந்தேகத்துக்கு உள்ளானாள். பங்காருசாமியிடம் பங்கஜா கள்ள நோட்டுகளை திருப்பிக் கொடுத்து சண்டை பிடித்தபோது அவன் தானும் வேறொருவனிடம் ஏமாந்து போய்விட்டதாக கூறினான். அவனை கேட்டு வேறு நல்ல பணம் வாங்கித் தருவதாக கூறினான். அப்படி பங்காருவை ஏமாற்றியவனான எஸ். ராஜ் ஏற்கனவே கோஆபரேட்டிவ் சங்க பணத்தை கையாடினவன். இப்போது சின்னமநாயக்கன்பட்டி கூடார சினிமாவில் எப்படியோ மேனேஜர் வேலை சம்பாதித்துக் கொண்டிருந்தான். அவனை தேடிக்கொண்டு பங்காரு போனான். பங்காரு தப்பி ஓடி மறைந்துவிடப் போகிறான் என்ற பயத்தினால் பங்கஜாவும் அவன் கூட போனாள். சின்னமநாயக்கன்பட்டி கிராமத்தில் யாருக்கும் தன் பேரில் சந்தேகம் ஏற்படாமல் இருப்பதற்காக தான் பஞ்சாயத்து மேனேஜர் என்றும் பங்கஜா தன் தங்கை என்றும் பங்காரு சொல்லிக் கொண்டான். எஸ். ராஜும் பங்காருவும் கள்ள நோட்டு அச்சிடுவதில் கூட்டாளிகள் என்று பங்கஜா அங்கே தெரிந்து கொண்டாள். எப்படியாவது தன்னுடைய பணத்தை திரும்ப பெற்றுக்கொண்டு அவர்களிடம் இருந்து தப்பித்து கொண்டு சேலம் போகலாம் என்று எண்ணியிருந்தாள். ஒரு நாள் அவர்கள் சினிமா கொட்டகையில் டிக்கெட் விற்கும் இடத்தில் கள்ள நோட்டுகள் சிலவற்றை செலாவணி செய்வதற்காக வைத்திருந்தார்கள். அந்த இடத்துக்கு போலீஸ்காரர் வந்து எட்டி பார்க்கவே இரண்டு ஆசாமிகளுக்கும் சந்தேகம் உண்டாகிவிட்டது. உடனே பழைய பிலிம்கள் சிலவற்றை கள்ள நோட்டுகளுடன் சேர்த்து வைத்து கொளுத்திவிட்டார்கள். பிலிம்கள் சீக்கிரம் தீப்பற்றி எரியுமாதலால் அப்படி செய்தார்கள். அன்றைக்குத்தான் செங்கோட கவுண்டன் கூடார சினிமாவில் செய்த கலாட்டாவும் நடைபெற்றது.
அந்த பட்டிக்காட்டு கவுண்டன் மூலமாக தங்கள் காரியத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று எஸ். ராஜும் பங்காருவும் உத்தேசித்தார்கள். போலீசுக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டபடியால் கள்ள நோட்டு அச்சடித்த இயந்திரங்களையும் அச்சடித்த நோட்டுகளையும் அழித்துவிட எண்ணியிருந்தார்கள். அதற்கு செங்கோடனின் கேணியும் குடிசையும் தக்க இடம் என்று கண்டுபிடித்தார்கள். அத்துடன் செங்கோட கவுண்டன் புதைத்து வைத்திருந்த பணத்தையும் கபலீகரம் செய்ய எத்தனித்தார்கள். இதற்கு உதவி செய்யும்படி குமாரி பங்கஜாவை கேட்டுக்கொண்டார்கள். அவள் உதவி செய்து அந்த பட்டிக்காட்டானை தன் மோக வலையில் ஆழ்த்தி வைத்திருந்தால் காரியம் கைகூடிவிடும். அவளுக்கு சேர வேண்டிய பணமும் கிடைத்துவிடும். அதோடு எஸ். ராஜுக்கு சென்னையில் சில சினிமா முதலாளிகளை தெரியும் என்றும் அவர்களிடம் பங்கஜாவை அழைத்து கொண்டு போய் சிபாரிசு செய்வதாகவும் வாக்களித்தார்கள். அவர்களுடைய துர்போதனைக்கு பங்கஜாவும் சம்மதித்தாள். அவர்கள் சொற்படியே போலீஸ்காரரிடம் செங்கோடனுக்கு கடிதம் கொடுத்து அனுப்பினாள். பங்கஜா செங்கோடன் சந்திப்பில் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள போலீஸ்காரரும் அங்கு இருப்பார் என்றும் அச்சமயம் செங்கோடன் குடிசையில் தங்கள் காரியத்தை சாதித்து கொள்ளலாம் என்றும் நம்பியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்ததற்கு மாறாக சில காரியங்கள் நடந்துவிட்டன. செங்கோடன் பொய்மான் கரடு உச்சியில் நின்றபோது தன் குடிசையில் வெளிச்சம் தெரிந்ததை பார்த்து விட்டான். பார்த்து குமாரி பங்கஜா தடுத்தும் கேளாமல் ஓடத் தொடங்கினான். அதற்கு பிறகு நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியுமே கான்ஸ்டபிள் சார். எப்படியாவது என்னை இந்த தடவை காப்பாற்றி விடுங்கள். இனிமேல் இப்படிப்பட்ட போக்கிரிகளின் அருகிலும் போவதில்லை. பிச்சை எடுத்தாவது பிழைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு குமாரி பங்கஜா மறுபடியும் விம்மி விம்மி அழுதாள். அவள் அழுகையை நிறுத்தும்படி செய்வதற்கு போலீஸ்காரர் மிகவும் பிரயாசைப்பட வேண்டியிருந்தது. பொய்மான் கரடு அத்தியாயம் 18 முடிவடைந்தது. நன்றி.